தின காற்று செய்திகள்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் நமக்கெல்லாம் நம்மளையெல்லாம் உருவாக்கி அழகு பார்த்து பதவியில் அழகு பார்த்து கோடான கோடி தொண்டர்களின் இதயத்தில் குடியிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் கழகத்தின் பொதுச் செயலர் திருமதி வீரமங்கை ஜான்சி ராணி அன்னியார், புரட்சி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று கழக வளர்ச்சி குறித்தும் ஜனவரி 9 மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டிற்கு நாம் நமது குடும்ப நிகழ்ச்சிக்கு பெரும் திரளாக குடும்பம் குடும்பமாக கலந்து கொள்வது சம்பந்தமாகவும், அதே மாதிரி வருகின்ற டிசம்பர் 28 நமது தலைவர் மறைந்த நமது கேப்டன் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி நாம் சென்னை செல்வது சம்பந்தமாகவும், அதே போல் இந்த ஜனவரி மாதம் தமிழகம் எங்கும் அன்னியார் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டு 3 மண்டலத்தை வெற்றிகரமாக முடித்து விட்டார்கள். 4வது மண்டலமாக நமது அண்ணன் எஸ் எஸ் சந்திரன் அவர்களின் மண்டலத்திற்கு இந்த மாதம் மாநாடு முடிந்தவுடன் நமக்கு டேட் கொடுக்குறாங்க. கேப்டன் அவர்களை ரோட் ஷோ, கேப்டன் அவர்களின் அந்த வண்டி ரத யாத்திரை நாம் கொண்டு சென்று மக்களை சந்தித்து தொண்டர்களை சந்திக்கிறதுக்கு அன்னியார் அவர்கள், தம்பி பிரபா அவர்கள், அண்ணன் எல்.கே. சுவிஸ் அவர்கள் வருகை உள்ளார் என்பதையும் இந்த கூட்டத்தில் சம்பந்தமாக பேசுவதை தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். கட்சி வளர்ச்சிக்காகவும் பிஎல் ஃபார்ம் போடுவதற்காகவும் இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கும் கழகத்தின் துணை செயலாளர், மண்டலத்தின் பொறுப்பாளர் அருமை அண்ணன் ட்ரிபிள் எஸ் சந்திரன் அவர்களே, கழக தேர்தல் பிரிவு செயலாளரும் மண்டல துணை பொறுப்பாளரும் நமது மாமா வி தாமரகொண்டன் அவர்களே, கழக நெசவாளி செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அருமை சகோதரர் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, மற்றும் இவ்விழாவிற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் கழகத்தின் அவைத்தலைவர் சகோதரர் ஜெயபாண்டி அவர்களே, கழகத்தின் பொருளாளர் முத்துவேல் அவர்களே, கழகத்தின் துணை செயலாளர் பவானி அண்ணன் அவர்களே, கழகத்தின் துணை செயலாளர் குருசாமி அண்ணன் அவர்களே, கழகத்தின் துணை செயலாளர் PKK Saminathan அவர்களே, கழகத்தின் துணை செயலாளர்
ஏன்னா அவர் போய் ஓட்டிட்டு இருக்காரு அங்கே இருக்காரு. நீங்களாவது தம்பியாவது விருதுநகர் மாவட்டம்லாம் நிக்கணும். தனிச்சு நின்னாலும் பரவாயில்ல, நாங்க ஜெயிக்க வைப்போம்னு சொல்லி சபதம் வச்சுக்கணும். யாரை நம்பி? உங்களை நம்பி தானே. நீங்க எல்லாம் நம்பிக்கை தானே. கேப்டன் நமக்கு விட்டு கொடுத்த சொத்துகள் என்ன? இந்த கட்சியும் அவருடைய பிள்ளைகள் தான். விஜயபிரபாகரனாவது சண்முக பாண்டியனாவது ஒரு தொழில் செஞ்சு நல்லா சம்பாதிச்சுட்டு ஓரமா போயிருக்கலாம். இல்லையே, நம்ம கிராமத்துல சொல்லுவோம்ல, நேர்ந்து விட்டாங்களான்ட்டு. ஒருவேளை அந்த வார்த்தை நான் பயன்படுத்தக்கூடாது, என் மனசு வலிச்சு பயன்படுத்துறேன். கேப்டன் கட்சிக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு தன்னுடைய பிள்ளைகளை. இதை விட ஒரு பாக்கியம் எந்த கட்சிக்கு இருக்கு சொல்லுங்க? சோ அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் செயல்படணும். எந்த ஒரு கட்சிக்காரன் நம்ம கேவலமா பேசினாலும் தைரியமா இருக்கணும். எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. அப்ப மாவட்ட செயலர் சொன்ன மாதிரி விருதுநகர் மாவட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க அந்நியார்ன்றது வந்து தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப கடலூர் மாவட்டத்துக்கு எந்த மாவட்டத்திலிருந்து அதிக வண்டிகள் வந்ததுன்றத பார்க்கணும்னா அது நம்பர் 1 மாவட்டமா விருதுநகர் இருக்கணும். அதைத்தான் அந்நியார் எதிர்பார்க்கிறாங்க. எதுக்காக வேண்டி? தன்னுடைய புகுந்த வீடு இருக்கிற மாவட்டத்திலிருந்து அதிகமான வண்டிகள் வரணும்னு சொல்லி அந்த அம்மா ஆசைப்படுறாங்க. அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது நம்ம கடமை. அதை செஞ்சே தரணும். ஒவ்வொருத்தரும் வரணும், ஒரு குடும்பம் வரணும். மாவட்ட சொன்ன மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் அதில் கலந்துக்கணும். சரி, இதனால கட்சிக்கு எத்தனை கோடி ரூபாய் கிடைக்க போகுது? ஒண்ணுமே இல்லை. மற்ற கட்சிகள்கிட்ட நமக்கு உண்டான மரியாதையை மீட்டெடுக்கணும். மக்கள் உரிமை மீட்பு மாநாடுன்னு போட்டுக்கோ இல்ல.